வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் எங்கேயாவது எம்பிட்டு குத்து வாங்கினாலும் களத்துல நின்றுதான் வாங்கணும்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. Tiruchengodeலேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேங்க. நம்ம பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா Dye Blackங்க. நம்ம ஃபார்ம் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா Tiruchengode to namakkal போகிற வழியில் ராயர்பாளையங்கிற இடத்துல தான் இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் ரீசெண்ட் டைமில் கேட்டீங்க, அந்த ஒயிட் ஃபார்ம் ஷெட்டோட அளவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னொருத்தர் பர்சனலாகவே நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. அது இல்லாமல் ரொம்ப கம்மியான இடத்துலயே இந்த ஃபார்ம் கொட்டகை போட்டது ஒரு சில ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதை பற்றி தெளிவாக கொஞ்சம் வீடியோ போடுங்க, ஆல்ரெடி போடுறீங்க ஆனால் தெளிவாக போடணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தாங்க இது. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் கணக்கு பார்க்கும்போது நூற்றி எட்டு தாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. நூற்றி எட்டு ஸ்கொயர் ஃபீட் தான் அந்த கொட்டகையோட அமைப்பே அளவு வந்து பார்த்தீங்கன்னா. இதனுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருந்து கீழே வரைக்கும் பன்னெண்டு அடிங்க. நான் ஃபர்ஸ்ட்லேருந்து இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். மேலே டோட்டல் ஹைட் வந்து பன்னெண்டு அடி. சைடு தகரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி எட்டு அடி கொடுத்துருக்கோம் நாங்கள். அந்த தகரம் வந்து அந்த கூடுவா இது இல்லாமல் எட்டு அடி தகரம் எட்டு அடி தகரம். சென்டர் வந்து ஆசு போனத்த மாதிரி அந்த தூணோட தூணு நிப்பாட்டிட்டோம் நாங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோழி அணையிறதுக்காக போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே மெஸ் வலை போட்டோம் நாங்கள். குச்சி போடல, மெஸ் வலை போட்டோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா குச்சிகள் வச்சோம்னாலும் சீக்கிரம் இத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ்ஸு, நாம ஏறி ஏதாவது கோழிகள் பிடிக்கிறனாலும் நம்ம அந்த குச்சி ஒரு டைமுக்கு மேலே இத்து போய் உடஞ்சி போயிடும். அதனால விட்டுட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெஸ்ஸு போட்டிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெஸ் வலைக்கு வந்து அடியில் வந்து இவ்வளோ பைப்புகள் நம்ம கொடுத்துருக்கோம். இவ்வளோ பைப்பு வந்து நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு பைப்பு கொடுத்தா கூட போதும். நம்ம குச்சி கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நாலு குச்சி, நல்லா ஹெவியான குச்சி ஒரு நாலு குச்சி கட்டினோம்னாலோ இல்லை ஆங்கிள் நாலு ஆங்கிள் போட்டோம்னாலே போதுமானதான். இது நம்ம பழைய போர் பைப் இருந்தது, அதனால அதை போட்டு நம்ம மேலே மெஸ்ஸில் போட்டு கட்டிக்கிட்டோம். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி கேப் விட்டு ஒரு குச்சி கட்டி தகரத்தை சொல்லிட்டோம். எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அதோட எச்ச மேலே அமைகிற கோழிங்களோட எச்சங்கள் வந்து கீழே விழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம இது பண்ணிட்டோம். நமக்கு வந்து ஓப்பன் ஸ்பேஸ் நிறையா இருக்கனால நைட் டைம் வந்து இதுக்கு வந்து கூண்டு மாதிரி போட்டு எதுவும் அடைக்கல. ஒரு சில எனக்கு குறைஞ்ச இடம் தான் இருக்கு, இதுல வந்து நம்ம கூண்டு அமைப்பு மாதிரி பண்ணிக்கனாலும் நீங்க ஃப்ரண்ட்ல வந்து மெஸ்ஸில் இது வெல்டிங் அடிச்சு ஒரு டோர் மாதிரி பண்ணிக்கிட்டீங்கனாலும் ஓகே. சைடு ஃபுல்லாக மெஸ்ஸில் கட்டிட்டு முன்னாடி ஒரு டோர் மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஒரு க்ளோஸ் டைப் க்ளோஸ் பண்ற மாதிரியான கூண்டு அமைப்பும் வந்துடும். இது வந்து அது இல்லாமல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து எச்சங்கள் விழாம ஒரு கட்டியிருக்கோம். அதுக்கு கீழே நாலு அடிக்கு இந்த மாதிரி வலை போட்டு கட்டியிருக்குங்க. இது டாட்டா வலை தான், அரை அரைக்கு அரை அவ்வளோதான். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விரல் போகிற அளவுக்கு தான் கேப் இருக்கும், பெருசான கேப்லாம் எதுவுமே இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது எதுக்காகனா பாம்பு பூச்சிகள் எதுவும் போகாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் இதில் நாங்கள் ஒரு பண்ண தப்பு என்னன்னா, கீழே கல் வச்சு இந்த கல்லுக்கு மேலே இந்த வலையை வச்சு நம்ம கட்டியிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். நம்ம வந்து ச க வலையை கட்டினதும் அப்புறம் தான் நம்ம கல் வச்சோம். அது ஃபர்ஸ்ட் நாங்கள் யோசிக்காம விட்டோம். எதனால் அப்படி சொல்கிறோம்னா, அது முதல்ல நம்ம அந்த கல் மேலே வலையை உட்கார வச்சிருந்தோம்னா உங்களுக்கு அந்த கீழே இருக்கிற வலை வந்து துரு பிடிக்காது, இத்து போகாது. அதனால வந்து நம்ம இப்படி பண்ணிட்டோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அடிங்க. அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி இருக்கு. இது வந்து ஒன்பதுக்கு பதினொன்று பன்னெண்டு. தூணு டு தூணு நம்ம அளவு சொல்றேங்க. உள்கூடு இந்த அவுட்டர் தூணோட அந்த அவுட்டர் தூண் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி. இந்த தூண் அவுட்டர்லேருந்து அந்த தூண் அவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி. ஆனால் ஒரிஜினல் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்கூடு அளவு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்று தாங்க கணக்கு. இன்னொன்று வந்து எதுக்காக இந்த மாதிரி அமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடை வச்சுக்கலாம். இல்லை கோழிங்க குஞ்சு பொரிச்சா நாலு இடத்துல நாலு கார்னர், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோழி கட்டிக்கலாங்க. ஆறு டு ஏழு கோழி கட்டி ஏழு கோழியான குஞ்சுகளை மொத்தமாக உள்ள விட்டுக்கலாம். இல்லை ஒரு நம்ம ப்ரீடிங் போடுறோம், ரெண்டு சேவல் இருக்கு அப்படின்னா கீழே அந்த சென்டரை தடுத்து அந்த பக்கம் ஒரு பார்ட்டிஷனாகவும் ஒரு சேவலோட விட்டுக்கலாம், இந்த பக்கம் ஒரு பார்ட்டிஷனாக சேவலோட விட்டுக்கலாம். இல்லை அடை வைக்கிறோம் அப்படின்னா அதையும் தடுத்து ஒரு சைடு அடை வச்சுக்கலாம், ஒரு சைடு வந்து இது பண்ணிக்கலாம். கோழிகள் எங்கே வெளி மேய்ச்சல் மறுபடியும் முட்டைக்கு இங்கே செட்டுக்கு வர மாதிரியே பண்ணிக்கலாம். அப்படிங்கிற ஒரு யூஸ்ஃபுல் இதில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா எக் ட்ரே எக் முட்டை வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே, தக்காளி ட்ரே, பழைய ட்ரே இருந்தது, அதையும் வாங்கி வச்சிட்டோம். இந்த மாதிரி தான் நம்ம கொட்டகை அமைப்பு பண்ணியிருக்கேங்க. இதில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன். இதனோட டோட்டல் காஸ்ட் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ போட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு மேலே ஆயிடுச்சு. லேபர் காஸ்ட் வந்து எல்லாமே டோட்டலாக சேர்த்து டுவெண்ட்டி இருபத்தி ரெண்டாயிரம் ஆச்சுங்க. அப்போ வந்து இது கம்ப்ளீட் ஒர்க் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் முடிஞ்சுது. அப்போ இப்போ கொஞ்சம் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா கூட இருக்கலாம். ஏன்னா லேபர் காஸ்ட்டு, இன்னைக்கு மெட்டீரியல் காஸ்ட் எல்லாமே அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு போட்ட பைப்பு, இந்த மாதிரி இரும்பு பைப்பு, இதெல்லாமே நம்மகிட்ட இருந்து நம்ம யூஸ்ஃபுல்லான போட்டதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு சொல்லிடுறேன், அவுட்ரு தூணோட அவுட்ரு டு அவுட்ரு ஒம்பது, இந்த தூணோட தூணோட அவுட்ரு வந்து பன்னெண்டு, இந்த ஹை சாரி பன்னெண்டு, இந்த ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி. இந்த வலை நாலு அடி போட்டிருக்கோம். ஒரு அடி அதாவது போட்டு மேலே தகரம் சொருவி அதோட எச்சங்கள் கீழே விழுகாம தகரம் சொருவி அதுலேருந்து ஒரு அடி வச்சு கோழிங்க அணையிற மாதிரியான செட்டப் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி போயிடும். இது வந்து ஏழு அடி இருக்குங்க. சைடு தூணோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி தூணுங்க, ரெண்டு அடி நட்டு ஏழு அடி ஹைட் வச்சிருக்கோம். இந்த தூணை வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு மேலே மேலே மட்டத்துலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி மட்டம் வச்சிருக்கோம். சைடு ஏழு அடி தூக்கி தான் வச்சிருக்கோம். நாலு தூணும் சென்டர் தூணும் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூண் கொடுக்கல. எதனால பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு குச்சி மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லி, ஏன்னா அந்த தகரங்கள் அடிக்கிறதுக்காக நமக்கு சப்போர்ட் இருக்கணும், பின்னாடி க்ளோஸ் பண்ணுறதுக்கு தகரத்தை வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கோம், அதனால பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலங்கள் மழை வந்தாலும் இது சைடில் இந்த கீழே இருக்க இந்த மெஸ் வலைங்களுக்கு மட்டும் நீங்கள் ஒரு பச்சை துணி ஒரு ரெண்டா மடிச்சு கட்டினாலோ, இப்போ வந்து அந்த ஒயிட் பேனல் ஷீட்டுன்னு வந்துருச்சு அதை போட்டாலோ, இல்லை நீங்கள் தார்பாய் எது வேணாலும் கட்டிக்கலாம், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த கூண்டோட மொத்த அமைப்பு இவ்வளோதாங்க. உங்களுக்கு இதுலேயே எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். தேவைப்படுறீங்க இந்த மாதிரி அமைப்பு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் பேனல் ஷீட்லாம் கூட வந்துருச்சுனாங்க. தகரத்துக்கு பதிலாக அது மாதிரி கூட அடிச்சிங்கன்னா அந்த காஸ்ட் வைஸ் குறையுங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கேயே நம்ம வீடியோ எடுத்து வாய்ஸ் போட்டனால கொஞ்சம் வாய்ஸ் சவுண்டு கம்மியாக தான் இருக்குங்க.
அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிறோம். இப்போ ஃபார்ம் அப்டேட்டும் அப்படியே அதிலே கொடுத்துடலான்ட்டு தாங்க. இப்போ இந்த ஒயிட் சேவல் kuvathadi மட்டும்தான் ப்ரீடிங்கில் இருக்குது. அது போக ஒரு உச்சிப்பூ ஒயிட்டு மட்டும் இருக்குங்க. மீதி எந்த சேவலுமே இல்லைங்க. அப்போ இருந்த ஒரு பத்து பட்டாக்கு மேலே இருந்தது. அது நான் பண்ண தப்பா இல்லை நான் பண்ண சரியானு தெரில. நம்ம வீடியோ ஒயிட் ஃபார்ம் அப்டேட் போட்டிருந்தோம். ரெகுலர் கஸ்டமர்ஸ் ரெகுலராக எடுத்து கட்டுறீங்க. அந்த டைமில் இந்த வருஷம் நம்ம பழைய வீடியோக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், பார்த்தீங்க பார்த்துருவீங்க, பார்க்காதவங்களுக்கு தெரியாது. ரெகுலராக நம்மகிட்ட அந்த ஏழு எட்டு வருஷமாக எடுக்கிறவங்களுக்கு கரெக்டாக தீபாவளி பொங்கல் டைமில் வந்து மேட்ச்சுக்கு நம்ம சேவல் கொடுத்துட்ருந்தோம். அப்படி வந்து பிளாக்ல இல்லாத டைமுங்கனால, ஏன்னா இறந்து பிளாக்ல மேட்சுக்கு இல்லாதனால எல்லாம் ஒயிட்டில் அந்த ஃபார்மை பார்த்துட்டு அதில் இருக்க சேவல் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினோரு சேவல் என்னமோ இருந்தது. பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நம்ம ஃபார்ம்லேயே கொண்டாந்து வச்சுக்கிட்டோம். pattakondai kuvathadi sale பண்ணலை, அதை நம்ம கொண்டாந்து வச்சுக்கிட்டோம். மீதி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுத்துட்டோம். கொடுத்தது போக அந்த கீரி மட்டும் கொஞ்சம் ஆணிக்கால் இருந்தனால அதை நம்ம ப்ரீடிங் போடாம மறுபடியும் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ஒரு குவத்தாடியும் இது இந்த ஒயிட்டு உச்சிப்பூவும் இந்த ரெண்டு சேவல் மட்டும்தாங்க ப்ரீடிங்கில் இருக்குது. இந்த ஒயிட்டு இருக்கிறது வந்து அந்த பூதி விடையை அணைஞ்சிட்டு இருக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா chicks தான். அந்த pattakondai இருக்கிறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சாரி அந்த kuvathadi இருக்கிற சேவல் எல்லாமே ப்ரீடிங் விடை. மொத்தமாகவே ஃபார்மில் அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா பழைய வீடியோவில் காட்டினதோட இன்னும் இந்த டைமில் கொஞ்சம் ஃபீமேல்லாம் குறைச்சிட்டோம். என்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கரெக்டாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியல. எக்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் எடுக்கிறது அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து எல்லாமே கொஞ்சம் குறைச்சிட்டோம். இப்போதைக்கு இந்த ரெண்டு சேவல் இந்த ஒரு ஏழு எட்டு விடைங்களை வச்சு தான் நம்ம ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். அதுலேருந்து வந்த சிக்ஸுங்க தான் அந்த பின்னாடி அந்த பட்டா உச்சிப்பூ சேவல்கிட்ட இருந்த சிக்ஸ்லாம் தான் அதெல்லாம் அதெல்லாம் வந்து அப்கமிங் ப்ரீடிங்க்காக விடைங்களை நிப்பாட்டிக்கிட்டோம். எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த விடைங்க இதில் இருக்க எல்லா விடையுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த மாதிரி ரொம்ப ஏஜ்டானது தான். அதனால் இதுங்களை வச்சு ப்ரீடிங் பண்ணிக்கலான் இருக்கோம். கண்டிப்பாக ஒயிட்டும் நம்ம சேல் கொண்டாடுவோம் அந்த பார்ட்டிஷனில் விட்டு. Thank you friends, thanks for வாட்சிங். ஒயிட் ஃபார்மோட டோட்டல் அப்டேட் இதாங்க.